இட்லி ஊற்ற போகிறேன். அதுக்கு தொட்டுக்க தக்காளி வெங்காயம் பச்சை மிளகாலாம் வதக்கி சட்னி அரைக்க போகிறேன். அதை அடுத்தது காமிக்கிறேன். இட்லி ஊற்றி முதல்ல வச்சுருவோம் நம்ம. சட்னிக்கு வெங்காயம் அரிக்கிறேன். வதக்கி தானே அரைக்க போகிறோம், அதனால சும்மா ரஃப்பாக கட் பண்ணால் போதும், பெருசு பெருசாக கூட இருக்கலாம். ஒரு தக்காளி, நான் 2 பேருக்கு அளவு அரைக்கிறேன் சட்னி, அதனால் ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். நீங்கள் ஆளுக்கு தகுந்தது அளவு கூட்டிங்க. எல்லாத்தையும் வதக்கி தான் அரைக்க போகிறோம். காரத்துக்கு 4 பச்சை மிளகா, எல்லாத்தையும் வதக்கிடுவோம். இட்லி வந்துருச்சான்னு பார்ப்போம். இன்னும் வேகலை, மூடி வச்சுருவோம். காற்று அணைக்குது. அதுக்குள்ள சட்னி வதக்கிறதுக்கு கொஞ்சோண்டு கடலெண்ணெய், எண்ணெய் காஞ்சிச்சு. சின்ன துண்டு பெருங்காயம், நல்லா இது பொரியணும்.
பெருங்காயம் வதங்கினதும் வெங்காயம், காரத்துக்கு 4 பச்சை மிளகாய் நல்லா இதை வதக்கிடணும். வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த தக்காளியையும் நல்லா வதக்கிடணும். இது என்னுடைய ஃபேவரேட் சட்னி, எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த சட்னி. நல்லா அது வதங்கட்டும். இட்லி வெந்துருச்சான்னு பார்ப்போம். நல்லா வெந்துருச்சு, கையில் ஒட்டலை. இட்லி பாருங்க எவ்வளோ பொஸ் பொசுன்னு இருக்கு. இட்லி ஊற்றியாச்சு. அடுத்து சட்னி அரைக்கிறேன். வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ அதை நல்லா ஆற வச்சுருவோம். இப்போ சட்னிக்கு தேவையான உப்பு, கொஞ்சமாக பொட்டுக்கடலை ஒரு 2 டேபிள் ஸ்பூன், பச்சை மிளகா, இதில் முதல்ல ஒரு ஓட்டு ஓட்டிடுவோம். வச்ச வெங்காயம், தக்காளி, பெருங்காயம் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா மையாக அரைச்சிட வேண்டியதுதான். தக்காளி போட்டிருக்கனால தண்ணி ஊற்ற வேணாம், தேவைப்பட்டால் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். முதல்ல இப்போ அரைச்சிருவோம். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிருக்கேன், நல்லா மையாக அரைச்சிடணும். நல்லெண்ணெய் நீங்கள் எந்த வேணாலும் ஊற்றிங்க, நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன் நான். கடுகு, கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, காமிக்கணும். கடுகு வெடிச்சிருச்சு, கருவேப்பிலை இதை எடுத்து சட்னியில் கொட்டிடுவோம். சுட சுட இட்லி. வெங்காயம் தக்காளி வதக்கி வச்சு கார சட்னி. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னி. இதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு நைட் டின்னர்.